ஐயா, நான் தாங்க ஐயா.
சொல்லு.
மீனாமா இங்க ஒரு பையன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஐயா.
உட்காருங்க.
என்னத்தனம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அண்ணி. ஆகாஷ கூட்டிட்டு வரலையா?
ஆகாஷ் மேல அத்தைக்கு ரொம்ப அக்கறை தான். வார வாரம் வந்து பார்க்குற மாதிரி. ஆகாசம் நான் கூட்டு வந்தேன் காட்டணுமோ?
அப்படிலாம் இல்ல அண்ணி. இருங்க, அதை வந்துடுறேன்.
என்ன மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க?
ம் ஆ இருக்கேன்.
என்னக்கா கால் வலியா?
ஆமாண்டா, ரத்தம் கட்டிக்கிச்சு போல, ஒரே வலி. அதான் Kathir எண்ணெய் போட்டு நீவி விட்டான்.
Kathir தம்பி எப்போ டாக்டருக்கு படிச்சாரு? மளிகை கடையில் தானே இருக்காரு.
ஏமா கஸ்தூரி, ஊர்ல வலிக்கு என்ன தேய்க்கிறவன்லாம் டாக்டருக்கு படிச்சுட்டா செய்யறான்?
ஏக்கா, கஸ்தூரியை பற்றி உனக்கு தெரியாதா? அதுக்கு வாய் துடுப்பு ஜாஸ்தி.
இதுக்கு பேர் வாய் துடுக்கு இல்லை மாமா, நக்கல்.
பெரியவங்க வந்தா வாங்கன்னு கூட கேட்காம இருக்கிறதுக்கு பேர் என்னவா?
ஏய், இங்கே என்ன பட்டிமன்றமா நடந்துட்டு இருக்கு? பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கீங்க. வந்த விஷயத்த பேசுவீங்களா?
சித்தப்பா எடுத்துக்கோங்க.
ஆ, எடுத்துக்கிறேம்மா.
சித்தி
எடுத்துக்கோ.
அண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த இரு, இதை வாங்கிட்டு போ.
எதுக்கு சித்தி இதெல்லாம்?
இல்லைக்கா, அது ஒன்றும் இல்லை. கல்யாண வேலை 1000 இருக்குது. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போயிடலாமேன்னு தான்.
அண்ணி, நான் உள்ளே இருக்கேன்.
இரு, பேசிட்டு இருக்காங்கல்ல, வா இங்க வந்து உட்காரு வா.
ஆ
தம்பிக்கு தான் எங்களை பார்த்தாலே ஆகாது, அப்புறம் எப்படி உக்காரும்?
தானும் குழந்தைங்கள கண்ணசவிலே வச்சிருக்கேன்னு ஊருக்குள்ள பேசுறது சரிதான் போல.
ஏன் நீ எங்க ஆகாஷ் எங்க ஸ்கூலுக்கு போயிருக்கானா? அம்மா எப்படி இருக்கு? அண்ணனையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
உங்க அண்ணனும் உங்க அம்மாவும் தான் உன்னை பார்க்க வாரம் 3 தடவை வர்றாங்களே, என்கிட்ட கேட்குற?
அண்ணன் கூட அப்பப்ப வருது. அம்மா எங்க அண்ணி?
கல்யாணம் முடிவு பண்ண கையோட நாளை குறிச்சோம், அதோட நிற்குது. அதான் என்னன்னு
நாள் குறிச்ச கையோட எங்க நிக்குது? முதல்ல நாள் குறிச்சது தீபாவளிக்கு முன்னால, இப்ப தீபாவளியும் முடிஞ்சிருச்சு.
அது நீங்க முல்லை ஜாதகப்படி உடனே குறிக்கணும்னு சொன்னதுக்காக குறிச்சது. மண்டபம் கூட உடனே கிடைக்கல. அதனால தானே நம்ம தேதியை மாத்தி வச்சோம். இப்ப என்ன, தலை தீபாவளிக்கு பதிலா தலை பொங்கல், அவ்வளவுதானே?
தேதி 2-3 வாரம் தள்ளி போகிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைம்மா. கல்யாணத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு ஒன்றும் பேசவே இல்லைல்ல, அதான்.
என்ன செய்யணும்னா பவுனு எம்பிட்டு போடணும்னு கேக்குறியா?
அது இல்லைக்கா, வெளியே jeeva வுக்கு பொண்ணு எடுத்தேன்னா நிறையவே போடுவாங்க. அது அந்த அளவுக்கு முடியுமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்லக்கா.
என்ன இருந்தாலும் முறை. இந்த வீட்ல உங்ககிட்ட யாரு டௌரி கேட்டா?
ஏம்மா, அவர் அவங்க அக்கா கிட்ட தானே பேசிட்டு இருக்காரு, நீ கொஞ்சம் சும்மா இரு.
தனம் சொல்றத தான் நானும் சொல்றேன். இங்க உங்ககிட்ட யாராவது அவ்வளோ போடு இவ்வளோ போடுன்னு கேட்டாங்களா? நீயே கடன்ல இருக்க, திரும்பவும் கடன் வாங்க போறியா? இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பேசாம இரு.
கடன் இருக்குதுதான், அதுக்காக பொம்பளை புள்ளைய சும்மாலாம் அனுப்ப முடியாதுல்ல, அப்புறம் பின்னாடி சொல்லி காட்டுறதுக்கா?
அத்தை, இப்போ எல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு தேத்த ரொம்ப டிமாண்டு. பயலுகளுக்கு தான் கட்டுறதுக்கு பொண்ணே இல்லை. முல்லை வேற படிச்சிருக்கா. நீ வச்சிருக்க நகை நட்டுக்கு நல்லா கவர்மெண்ட் மாப்பிள்ளையே பார்க்கலாம்.
பார்க்க வேண்டியதானே?
ஏ கஸ்தூரி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா? எந்த நேரத்தில் எதை பேசணும்னு தெரியாம உனக்கு விளையாடுறதுக்கு வேற நேரமே இல்லையா?
ம் ம்
பிள்ளைங்க தான் ஆசைப்பட்டுருச்சுல்ல, அப்புறம் எங்கேருந்து பார்க்கறது?
நீங்க முல்லைய மட்டும் அனுப்பி வைங்க போதும், நாங்க பாத்துக்கிறோம்.
பத்திரிக்கை இங்கே சேர்த்து அடிச்சுக்கலான்னு தானே பேச்சு. கொடுத்தாச்சே?
கொடுத்தாச்சா தனம்?
இந்த வாரத்துல கொடுத்து வாங்கிடலாம். மாமா இன்னைக்கு பத்திரிக்கை டிசைன்லாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிம்மா.
ம் ம் வீட்டில் இத்தனை ஆம்பளைங்க இருந்தால் அந்த வேலையை பார்க்க முடியலையா?
அப்புறம் கோவிலில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மண்டபத்தில் சாப்பாடு போடலான்னு தானே பேச்சு. அது வேண்டாம், மண்டபத்திலே வச்சுக்கலாம்.
ஏன், நம்ம குடும்பத்துல கோயில்ல வைக்கிறதான முறை?
கோவிலில் வச்சா எல்லார் வசதியும் பார்க்கணும்ல. சிலருக்கு மட்டும் அன்னைக்கு பார்த்து வர முடியாமல் போச்சுன்னா சங்கடமாயிடாது? மண்டபம்னா ஒரு தொந்தரவும் இல்லை, எல்லாரும் எப்போ வேணாலும் வரலாம்.
ஆமாக்கா, அதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு ரெண்டு இடத்துக்கும் அலையவும் முடியாது. மூர்த்தி மாப்பிள்ளை வேற எல்லாத்தையும் கூப்பிடணும்னு வேற சொல்லியிருக்கு. ரெண்டாவது கோயிலில் அத்தனை பேர்த்துக்கும் இடம் பத்தாதுலக்கா. கல்யாணத்தை பார்க்காம சாப்பிட மட்டும் வாங்கன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்?
தனம், நீ என்ன சொல்ற?
இவங்க சொல்றதும் சரிதானே அத்தை? ஆனா கோயில்ல நடக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, அதான் யோசனையா இருக்கு.
என் ஆசை விடுமா, எது நல்லதுன்னு நீயே யோசிச்சு ஒரு முடிவை சொல்லு.
இவங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அத்தை. நான் மாமா கிட்ட சொல்லிடுறேன்.
சரிம்மா.
உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையேக்கா?
எனக்கு இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தா போதும், வேற ஒரு வருத்தமும் இல்ல.
என்ன யாருமே ஜூஸ் குடிக்காம இருக்கிய? குடிங்க குடிங்க சித்தப்பா.
ஆ குடிக்கிறேம்மா.
அப்புறம் பட்டு எங்க எடுக்க போறோம்? இங்கேயா மதுரையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. எல்லாத்தையும் தனம் முடிவு பண்ணி வச்சிருப்பா. நீங்க அவகிட்டே கேளுங்க. என்ன தனம்?
அது என்னம்மா சின்ன பொண்ணை முடிவெடுக்க வைக்கிறது? நாங்க உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்கோம், என்னம்மா அவளையே கேக்குறீங்க? நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சாப்பாடு எங்க சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டா தனத்தை தான் கேட்கணும். பட்டு எங்க எடுக்கலான்னு கேட்டா அதுவும் தனத்தை தான் கேட்கணும். கல்யாணம் எங்க வச்சுக்கலான்னு கேட்டா அதுவும் தனத்தை தான் கேட்கணும். எதை எடுத்தாலும் தனத்தை தான் கேட்கணுங்கிறீங்க. உங்களுக்கு இவ ஊர்ல இல்லாத மருமகளா இருக்கலாம். கல்யாண பேச்சுன்னு வந்தா பெரியவங்க பேசுறதானே முறை.
ஆமாம், எங்கள் வீட்டில் எதுவாக இருந்தாலும் எங்கள் அண்ணி தான் முடிவெடுப்பாங்க. அவங்க சொல்கிறதான் நாங்கள் எல்லாரும் கேட்போம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே எங்கள் அண்ணி தான். அதனால் இந்த கல்யாணத்தில் என்ன நடக்கணும்னு எங்கள் அண்ணி தான் முடிவெடுக்கணும். அதை எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
பார்க்குறேன் எத்தனை நாள் உங்கள் அண்ணி முடிவு பண்ணுறான்னு நானும் பார்க்குறேன்.
Kathir, நீ கொஞ்சம் சும்மா இருடா. நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், உங்க இஷ்டப்படியே பண்ணிடலாம். இங்க எல்லாருமே இப்படிதான், எல்லாம் நான் தான் செய்யணும்னு பிடிவாதம். இது உங்க பொண்ணு கல்யாணம், நீங்க என்ன சொன்னாலும் சரி.
அப்படி இல்லைம்மா தனம், கல்யாணம்னா நாங்கள் மட்டும் முடிவு எடுக்கிறது இல்லைல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு எடுக்கிறது தானே. அதுக்காக தான் சொன்னேன். ஆக மொத்தத்தில் விஷயம் இவ்வளோதான், அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தோம். சரி, நாங்கள் கிளம்புறோம்.
என்ன சித்தப்பா அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இருங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஏம்மா புரியாமல் பேசுறியம்மா? இந்த பாரு தனம், நீ அங்கே சோறு பொங்கி முடிக்கிறதுக்குள்ளே இவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே பொங்கலே வச்சிருவாளுங்க.
இவ்வளோ ஏதாவது சொல்லி 7:30 கூட்டுறதுக்கு முன்னாடி நான் இங்கேருந்து கிளம்புறேன். இருக்கட்டும் அக்கா, நான் கிளம்புறேன்க்கா.
ம்
மாப்பிள்ள கிளம்புறேன்.
ம்.
சித்தி இருங்க சித்தி, நீங்களா சாப்பிட்டு போங்க. இருங்க அண்ணி, இருங்க சித்தப்பா.
என்னம்மா?
நாங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். வரோம் அத்தாச்சி, வா.
வரேன்க்கா, வரேம்மா.
உடம்பு பார்த்துக்கோங்க.
ம்
தனம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த வேலையெல்லாம். இன்னொரு மருமக வந்துட்டா எல்லாத்துக்கும் தனம் தனம்னு உன்கிட்ட வந்து நிற்க மாட்டாங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். உனக்கும் அங்கே நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கும் டைம் இருக்கும். வர்றேன் வர்றேம்மா.
ம்.
ம்.
ஏன் நீ இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்களா? எப்படி குத்துறாங்க பாருங்க. நான் வேணான்னு சொன்னா எங்கேயா கேட்குறீங்களா?
விடுறா, இதெல்லாம் எல்லார் வீட்லயுமே இருக்கிறது தான். எல்லாமே சரியாயிடும். விடுடா.
ஏதோ பண்ணுங்க.
இந்தாங்க மாத்திரை சாப்பிடுங்க.
பிள்ளைங்க எங்க
ரூம்ல தாங்க இருக்காங்க.
தூங்கிட்டாங்களா?
ஸ்வேதா அப்பயே தூங்கிட்டா. மீனா தூங்கிருக்க மாட்டா. போனும் கையுமா தான் உட்காந்துருப்பா.
சாப்பிட்டாளா?
அவ சரியில்லைங்க. கண்டிச்சு வைங்கன்னு சொன்னா நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
சாப்பிட்டாளான்னு கேட்டேன்.
எல்லாம் சாப்பிட்டா. ஆனா எப்ப பாரு பறவைக்காளி மாதிரி பறந்துகிட்டே இருக்கா. தேவையில்லாத ஒரு டென்ஷன் எனக்கு. என்கிட்டயும் பேசுறது இல்ல, ஸ்வேதா கிட்டயும் பேசுறது இல்ல. அவ சரியில்லைங்க.
ம்.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்களும் கேக்குறேன் கேக்குறேன்னு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனா எனக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்கு அவளை பார்க்கும் போதெல்லாம். நீங்க வேற அன்னைக்கு ராத்திரி ஒரு பையன் வீட்டுக்கு வந்துட்டு போனான்னு சொன்னீங்க. எனக்கு அப்படியே திக்குங்குதுங்க.
அவளை கூப்பிடு.
நான் என்ன பேசினாலும் அவ பதிலே பேச மாட்டேங்கிறா. நீங்க தான் செல்லம் கொடுத்து கொடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க.
நான் உன்கிட்ட அவளை கூப்பிட சொன்னேன்.
போறேன், போய் கூப்பிடுறேன். வச்சு நல்லா கொஞ்சுங்க. பொம்பளை பிள்ளை செல்லம் கொடுக்கறதுக்கு ஒரு அளவு இல்ல. தட்டி வைக்க வேண்டிய இடத்துல தட்டி வைக்கணும். இல்லனா நீங்க இத்தனை வருஷம் சம்பாதிச்சு வச்சதெல்லாம் ஒரே நிமிஷத்துல உடஞ்சிரும்.
கலை, உன்கிட்ட ஒன்று சொன்னா அதை மட்டும் செய். உன் உபதேசத்தை யாரும் கேட்கல. போ.
ஐயா, மீனாமா இங்கே ஒரு பையன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்கய்யா. மீனாமா பேசுறத வச்சு பார்த்தா ரொம்ப நாள் பழக்கம் மாதிரி தெரியுதுயா.
என்னப்பா?
ம், உட்காருமா. சாப்பிட்டியாடா?
ம், சாப்பிட்டேன்ப்பா. ஏன் அம்மா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
ம்,
பொய் சொல்லிருப்பாங்கப்பா.
அவ ஒன்றும் சொல்லலை. அப்பா லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தேன். உன்னை காலையில் பார்த்ததில்ல, அதான் பார்க்கலான்னு கூப்பிட்டேன்.
அப்படியாப்பா? ஈவினிங் நான் உங்களை பார்க்கல.
முன்னாடியெல்லாம் நான் லேட்டாக வந்தேன்னா ஃபோன் மேலே ஃபோன் போட்டு கேட்பேன். இப்பெல்லாம் மாறிப்போச்சு.
வளர்ந்துட்டோம் இல்லப்பா.
2 வாரத்துலையா? இன்னைக்கு காலேஜுக்கு போனியாம்மா?
ஏன்பா போனேனே, காலையில உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
என்கிட்ட சொன்னம்மா, உன்னை காலையில் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்ததா யாரோ சொன்னாங்க.
என்னையா? ஆஹா, இருக்காதுப்பா.
ம்,
நான் ஏன் கோவிலுக்கு போறேன்? என் காலேஜ் அந்த வழியில இல்லையேப்பா.
ஓஹோ, உன்னை பார்க்கல போல. உன் வண்டி நிற்குதுன்னு சொன்னாங்க.
அப்பா, இந்த மாதிரி வண்டி குன்னுக்குடியிலேயே 10 பேர் வச்சிருக்காங்க. அதுல ஏதாவதா இருக்கும்பா.
இருக்கும் இருக்கும், நானும் அதைத்தான் சொன்னம்மா.
அப்பா தூக்கம் வருதுப்பா, நான் தூங்க போறேன். Good night.
Meena, கொஞ்ச நேரம் இருமா. உன்கிட்ட உட்காந்து பேசி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. ஏமா, நீ யாரையாவது லவ் பண்றியா?
ஏன்பா அப்படி கேக்குறீங்க?
இல்லை, நம்ம பசங்க ஒன்று அங்கே இங்கே ஏதோ ஒரு பையனோட பார்த்ததா சொன்னாங்க. பையன் யாருன்னு அவங்களுக்கு அடையாளம் தெரியல. அப்படி ஏதாவது?
இல்ல.
அப்படியாங்க? இவ போனை பார்த்து பல்ல பல்ல காட்டும் போதே நினைச்சேன் உன்னை அப்படியே
ஏய் சுமாரு, பசங்க பார்த்தாங்கன்னு தானே சொன்னேன். நம்ம பொண்ணு அப்படி இல்லைன்னு உனக்கு தெரியாது? யாரையும் நிமிந்து பார்க்க மாட்டா. அப்படிதானே வளர்த்துருக்கோம், அப்படிதானம்மா? உன்னை பத்தி, உன் வாழ்க்கையை பத்தி உனக்கு என்னென்ன கற்பனை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா நீ பிறந்ததுலேருந்து என்னெல்லாம் பண்ணா சந்தோஷப்படுவேன்னு ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு யாரை எப்ப கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
அப்பா,
நீ தப்பு பண்றேன்னு அப்பா சொல்லலடா. உன் வயசுல இருக்கிற பொண்ணுங்களுக்கு இதை அடிக்கடி சொல்லி ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. பார்த்து நடந்துக்க. பசங்க சொன்னாங்களேன்னு கேட்டேன். மற்றபடி அப்பாவுக்கு உன்னை பற்றி தெரியும். அப்பாவுக்கு பிடிக்காத எதையும் நீ செய்ய மாட்டேன்னு தெரியும். ஊர் பூரா நம்ம பசங்க எல்லாத்துக்கும் உன்னையும் ஸ்வேதாவையும் தெரியும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பார்த்து நடந்துக்குங்க. தூக்கம் வருதுன்னு சொன்னல, போய் தூங்கு.
ஒரு பையனோட பேசுறான்னு சொல்லிட்டு மெல்ல இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம மேலே பயம் இருந்தா இதோட நிறுத்திக்குவா. கொஞ்சம் பொறுமையா இரு.
எனக்கு என்னமோ சரியா படலைங்க.
பொறுமையா இருன்னு சொல்கிறேன்ல, பார்க்கலாம்.
எனக்கு தலையே சுத்துது. ஐயோ கடவுளே.
நீ எதுவும் மீனாட்ட கேட்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன். பையன் யாருன்னு முதல்ல தெரியணும், கண்டுபிடிக்கிறேன். அழறதா இருந்தா உள்ள போய் அழு, என்னை தனியா இருக்க விடு. உள்ள போ.
கூடிய சீக்கிரம் உனக்கும் முல்லைக்கும் கல்யாணம். நீ என்னடானா முல்லை நம்பரே உன்கிட்ட இல்லைங்கிற. அவகிட்ட தானடா தினமும் பேசிட்டு இருக்க.
நான் தினம் தினம் பேசுனது முல்லைக்கிட்ட இல்லை. நான் வேற ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அண்ணி.
உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா?
கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை அண்ணி.